சின்ன வயசுலேருந்து அவன் நல்லா படிப்பான். அவனை படிக்கணும்னு நான் எல்லாமே என்னோட சொல்கிற வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சேன்.
பாதி நாள் நான் அழுதுருக்கேன் அவனை நினச்சே. ரொம்ப சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான், எந்த நேரமும் படிப்பு சிந்தனை தான் ஓவர்.
அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தான். உண்மையிலேயே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணான். நான் பர்சனலாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லாமே எழுதியிருந்தேன். ஸோ அதுலேயுமே எல்லாத்துலேயுமே பாஸ் ஆயிருந்தேன்.
ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போது திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் காந்தாரியம்மன் கோயிலில் இருக்கிறோம். அந்த கோயில் தெருவில் எதுக்காண்டி வந்திருக்கோம்னா, நம்ம திருநெல்வேலி கல்லிடைக்குறிச்சியை சார்ந்த திரு வேல்முருகன் அவர்களுடைய பையன் வந்து பேச்சு வந்து IAS எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணியிருக்காப்புல. அவரோட விஷயங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Thank you. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? பேச்சு இப்போது இந்திய ஆளுமை பணி, ஆட்சி பணி, IAS அப்படிங்கிற ஒரு தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஏன்னா இது என்னுடைய 5 அட்டம் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அட்டம்ப்டில் தான் வந்து இன்டர்வியூ வரைக்கும் போய் செலக்ட் ஆகியிருக்கேன். ஸோ இது வந்து அப்பா அம்மாவுக்கும் பெருமையாக இருக்கிறதால எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு இந்த டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வெற்றி நான் டெடிகேட்டும் பண்ணுறேன்.
நீங்கள் சின்ன வயதில் எங்கே படிச்சீங்க?
நான் 10th standard வரைக்கும் கோவில்பட்டியில் படித்தேன். அப்புறம் 11th 12th வந்து ஹொசூரில் படித்தேன். 10th வரைக்கும் சென்ட் ஆண்ட்ரோஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தேன். 11th 12th Sri Vijaya Vidyalaya சொல்லிட்டு படித்தேன். அப்புறம் காலேஜ் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில் படித்தேன். ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன்.
இந்த யூபிஎஸ்சியில் பணி நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க, ட்ரைனிங்லாம் போக போகிறீங்க. இந்த மாதிரி டைமில் இதுக்கு முன்னால் நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் பயிற்சி பெற்றீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்ரேஷனில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் வருஷம் ஒரு 1 இயர் கிட்ட மட்டும் பெங்களூரில் இருந்தேன். ஸோ அங்கே சில மென்டர்ஸ் கிட்ட ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபுல்லாக வந்து வீட்லேயே செல்ஃப் ஸ்டடி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதில் தான் வந்து ஒரு சப்ஜெக்ட் மட்டும் எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது. அது கிளியர் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு, சிசாட் பேப்பர் மட்டும். ஸோ அதுக்கப்புறம் அதுவும் இந்த முறை ட்ரைனிங் எடுத்துகிட்டு அந்த எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் எல்லா எக்ஸாமும் கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு டிஎன்பிஎஸ்சியில் வந்து நீங்கள் வெற்றி பெற்று வேலை பார்த்தீங்க. எவ்வளோ நாள் அங்கே வேலை பார்த்தீங்க?
இங்கே ஒரு அக்டோபர் மாதத்தில் கடந்த ஆண்டு 2023 ஜாயின் பண்ணேன். அதுக்கு முந்தின வருஷத்தில் எக்ஸாம் எழுதினேன். குரூப் 4 எக்ஸாம் எழுதியிருந்தேன். 2022 எழுதியிருந்தேன். 23 அதுக்கு ரிசல்ட் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் அதில் ஜாயின் பண்ணேன். இப்போ ஒரு கடந்த ஒரு 6-7 மாதங்களாக வந்து மாவட்ட கல்வி அலுவலகத்தில் திருநெல்வேலியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
Very good. இப்போது உங்கள் அப்பா அம்மாவை பற்றி சொல்லுங்கள்.
அப்பா வந்து இப்போ டீ கடை வச்சுருக்காங்க. அம்மா வந்து வீட்டில் ஹோம் மேக்கர். அவங்க அதுக்கு முன்னாடி அப்பா நிறைய வந்து சந்தையில் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய தினசரி கூலியில் தான் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்பா அம்மா வந்து ஹோம் மேக்கர், எங்கள் வீட்டில் எல்லாரையும் பார்த்துக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க.
உங்கள் கூட பிறந்தவங்க?
தம்பி வந்து இப்போது சென்னையில் ஒரு தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான்.
ம்.
ஸோ அதான், நான் ஒரே ஒரு தம்பி மட்டும்தான்.
என்ன ஆம்பிஷன்?
எனக்கு வந்து எப்போவுமே வந்து மக்கள் பணி தான். அது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்த ஒரு ஆசை தான்.
ம்
அது for the people with the people அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களோடு இருக்கும்போது வந்து அது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷத்தை தருது. அது நான் இப்போது குரூப் 4ல் ஒர்க் பண்ணும்போதும் சரி, ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
ம்.
ஸோ அதுலேயுமே வந்து ஏதாவது நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு டீச்சர்ஸ்க்கு ஒரு எஸ்பிஎஃப் கொடுக்குறதா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலுமே வந்து அது செய்யும் போது ஒரு மன திருப்தி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மன திருப்திக்காக நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ மக்கள் பணி தான் எப்போவுமே என்னுடைய முதல் விஷயமா இருக்கும்.
இப்போ கவர்மெண்ட் சர்வீஸ் போயிட்டீங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறமும் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணீங்க?
நான் முதல்ல வந்து என்னுடைய எய்ம் வந்து ஐஏஎஸ்ஸாக தான் இருந்தது. பட் சில சூழ்நிலைகளுக்காக நான் குரூப் 4 எழுத வேண்டியிருந்தது. குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லாமே எழுதியிருந்தேன். ஸோ அதுலேயுமே எல்லாத்துலேயுமே பாஸ் ஆயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதினேன். யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதும் போது எனக்கு இந்த நான் இன்டர்வியூ போகும்போது எங்கள் மேடம் தயாபதி நலதம் தான், அவங்க தான் டிஓவாக இருந்தாங்க. அவங்ககிட்ட இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கேன் ஆல்ரெடி, ஸோ அதில் இன்டர்வியூ ஸ்டேஜ் வந்திருக்குது, நான் அதுக்கு போகணும் போது அவங்க எனக்கு லீவும் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். எனக்கு அந்த ஒரு 3 மாதங்கள் நான் அந்த DO ஆஃபீஸில் ஒர்க் பண்ணதால எனக்கு வந்து எப்படி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும், எப்படி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் ரன் ஆகும், இப்போ எப்படி நம்ம வந்து ஜென்ரலாக வெளியே இருந்து பொதுமக்களாக பார்க்கும்போது வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து சில பேர் வேலை செய்ய மாட்டாங்க, அப்படி இப்படி நம்ம நிறைய குறைகள் சொல்லுவோம். ஆனால் சில பேர் வந்து அவங்க எவ்வளோ உண்மையாக வேலை செய்கிறாங்க, அங்கே அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் என்ன அதெல்லாமே எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஒரு கடைநிலை ஊழியராக இருக்கும்போது தான் வந்து அவங்களோட பிரச்சனைகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது தான் ஒரு மேலே போகும்போதுமே வந்து நம்ம அவங்கள வந்து சாதாரணமாக பார்க்க மாட்டோம். எல்லா ஊழியர்களுமே வந்து மக்கள் பணிக்காக தான் வராங்க. ஸோ எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைச்சதாங்க. ஸோ அது எல்லாமே தான் என்னோட இன்டர்வியூலையுமே நான் போய் சொன்னேன். ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தது.
இப்போது பாஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ட்ரைனிங் எப்போ போகிறீங்க?
அது ஒரு 2-3 மாதங்கள் இருக்குது. அங்கே வந்து உத்தரகாண்டில் முசோரியில் தான் ட்ரைனிங்.
ம்.
ஸோ அது ஒரு 2-3 மாதங்களுக்கு அப்புறம் வந்து ட்ரைனிங்க்கு போகிறேன்.
ட்ரைனிங் முடிஞ்சு நம்ம தமிழ்நாடு சர்வீஸ் வரீங்க.
அது வந்து நமக்கு அந்த அங்கே போனதுக்கப்புறம் தான் அலோகேஷன் தெரியும். ஸோ அது தமிழ்நாடு அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஆனால் அது அங்கே போனதுக்கப்புறம் அலோகேஷன் வரும். இப்போ எந்த மாநிலமாக இருந்தாலும் இது மக்கள் பணி தான். ஸோ அதனால் எனக்கு அது இது ஆல் இந்தியா சர்வீஸ் அப்படிங்கிறதுனால, அகில இந்திய சர்வீஸ்ங்கிறதுனால எனக்கு அதில் உடன்பாடு தான்.
இப்போ அடுத்து ஐஏஎஸ் படிக்கணும், இந்த மாதிரி ஒரு கனவோடு இருப்பாங்க பசங்க எல்லாருமே. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இந்த கேள்வி கேட்டதுக்காகவே உங்களுக்கு நன்றி. ஏன்னா இப்போது நம்ம ஊர் இந்த ஒரு கல்லிடைக்குறிச்சியோ இல்லை ஒரு அம்பாசமுத்திரமோ இல்லை திருநெல்வேலியோ இந்த மாதிரியான படிக்கணும், ஒரு அரசு பணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஏழை குடும்பத்திலையோ நடுத்தர குடும்பத்திலையோ வந்து அப்படிப்பட்ட ஒரு கனவை முதல்ல காண்றதில்லை. ஸோ இது அப்துல் கலாம் சொல்லியிருக்காங்க, முதல்ல கனவு காணுங்கள், பெரிதாக கனவு காணுங்கள். முதல்ல அந்த ஒரு கனவு வேணும். அது வந்து ஏன்னா ஒரு பையனாக இருந்தால் ஒரு வீடு இருக்கட்டும், ஒரு சொத்து இருக்கட்டும், இது போதும் அப்படின்னு நினச்சிடுறாங்க. ஒரு பொண்ணாக இருந்தால் நகை கூட கல்யாணம் பண்ணி கொடுத்துன்னு நினைக்கிறாங்க. முதல்ல அந்த பேரண்ட்ஸே ஃபஸ்ட்டு மாறணும்னு நினைக்கிறேன். முதல்ல பெற்றோர்கள் மத்தியில் இந்த மாற்றம் வரணும். நம்மளோட குழந்தைகளை வந்து நிறைய படிக்க வைக்கணும்னு நினைக்கணும். ஏன்னா வந்து கல்வி செல்வம் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து மிகப்பெரிய செல்வம். அதுதான் என்னோட அப்பா அம்மா எனக்கு கொடுத்ததுமே. ஸோ அது வந்து அந்த குடும்பத்தையும் தலைமுறையவோ அந்த ஒரு இடத்தையும் கண்டிப்பாக மாற்றும்னு நான் நம்புகிறேன். ஸோ முதல்ல அப்பா அம்மா கிட்ட வந்து அந்த மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரணும். ரெண்டாவது வந்து அந்த இதை படிக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து ரொம்ப தேவையானது வந்து பொறுமையும் விடாமுயற்சியும். அது ரொம்ப அவசியம். அது இந்த எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லை, எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் சரி, நீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4லேருந்து எல்லா எக்ஸாம்ஸ் எது எழுதினாலுமே சரி, அது ரொம்ப வந்து பொறுமை விடாமுயற்சி ரொம்ப முக்கியம். முதல் அட்டம்ப்ட்ல நம்ம வந்து தோர்த்து போயிட்டோம் அப்படிங்கிறதுனால திருப்பி வந்து அதை அப்படியே நான் எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்துடக்கூடாது. திருப்பி முயற்சி பண்ணணும். நம்ம பண்ண தவறுகளை வந்து சரி பண்ணிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒலிம்பிக்ஸில் போய் நம்ம கோல்டு மெடல் வாங்குறதுனாலும் சரி, ஒரு எக்ஸாம் எழுதுறதுனாலும் சரி, கண்டிப்பாக வந்து நம்ம என்ன தவறுகளை செஞ்சோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து திருத்திக்கணும். இதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாகவே வந்து எய்ம் டிஎன் அப்படி டிஎன்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது, எய்ம் டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனலில் அவங்க ஃப்ரீயாக ரிசோர்ஸே போடுறாங்க. குரூப் 4க்கு குரூப் 2க்குலாம் வந்து அவங்களே பாடம் எடுத்து அதை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வந்து அகில இந்திய சர்வீஸ்க்கு வந்து ஆல் இந்தியா சர்வீஸ் ஐஏஎஸ் மாதிரியானதுக்கு ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்ல வந்து தமிழ்நாடு அதுவும் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. ஸோ அதுலேயுமே நிறைய விஷயங்களை சொல்லித்தராங்க. இப்பயுமே வந்து சில அகாடமிஸ் வந்து சென்னையிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ஃபிலாந்த்ரோபிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு ஒரு நடுத்தர குடும்பமாக இருந்தால் அவங்ககிட்ட இருந்து பசங்களை படிக்க வைக்கிறது இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஸோ முதல்ல நம்மக்கிட்ட அந்த முயற்சி இருக்கணும். ஸோ முயற்சி எடுங்க. அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானது பயிற்சி. விடாமல் வந்து நீங்கள் வந்து நிறைய பயிற்சி பண்ணணும். இந்த எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப சாதாரணது கிடையாது. ஏன்னா ப்ரிலிம்ஸ் வந்து 2 பேப்பர் எழுதணும், மெயின்ஸ் கிட்டத்தட்ட நீங்கள் 9 பேப்பர் எழுதணும், அப்புறம் தான் இன்டர்வியூ. ஸோ இதில் வந்து எல்லா விதமான நமக்கு வந்து ஒரு ஹாலிஸ்டிக் அப்ரோச் இருக்கணும். நம்ம வந்து ஒரு எக்ஸாம் ஒரு பேப்பருக்கு மட்டும் படிக்கக்கூடாது, எல்லா பேப்பர்ஸ்க்கும் படிக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமானது நான் என்ன சொல்வேன்னா, பரந்துபட்ட நம்மளுடைய ஜென்ரல் நாலேஜ் தேவை. அது அன்றாட நியூஸ் பேப்பர் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அது நியூஸ் பேப்பர்லேயே தேவையான விஷயங்களை தெரிஞ்சு படிக்கணும், தேவையில்லாத விஷயங்கள்லாம் விட்டுறணும். நல்ல ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கணும். செய்தித்தாள்கள் வாசிப்பு வந்து ரொம்ப அவசியம். அதே மாதிரி தான் வந்து நல்ல புத்தகங்கள் எடுத்து படிக்கிறதுமே. நம்ம ஸ்கூல் புக்ஸை தாண்டி நம்ம வந்து நிறைய புக்ஸ் வந்து நல்லா படிக்கலாம். ஒரு பரந்துபட்ட வாசிப்பு இருந்தாலுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நிறைய இப்போ இறையன் பயஸ் அவர்கள்லாம் வந்து நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர் நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. அது இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல புத்தக வாசிப்பு ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். அது ஒரு நல்ல மனிதனை உருவாக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஒரு குவாலிட்டிஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க, அதெல்லாம் விட ரொம்ப அதிகமானது வந்து நம்ம மக்கள் பணி மீதுல இருக்கிற நம்மக்கிட்ட காதல், ஒரு அதீத காதல் இருக்கணும். அது இல்லைன்னா அப்படின்னா உள்ளே போனதுக்கப்புறம் கூட அது வெறுத்து போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஏன்னா இது வந்து ஒரு 24/7 ஜாப் தான். நம்ம வந்து இந்த நேரம் அந்த நேரம்னு சொல்ல முடியாது. 24 மணி நேரமே நம்ம மக்களுக்காக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் நமக்கு அதீத காதல் இருக்கணும். நம்ம மக்களோட உழைக்கும் போது, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யும் போது நமக்கு வந்து ஒரு ஏற்பட்ட சந்தோஷம் நிறைய இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்களும் வெற்றி பெறலாம்.
மிக அருமையாக சொன்னீங்க. பொதுவாக வந்து தான் கற்றதை வந்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறதும், அந்த விஷயத்தை வந்து நம்ம ஒரு அவேர்னஸாக ஒரு விழிப்புணர்வு சொல்லணுங்கிறதும் நிறைய பேருக்கு இப்போ குறைஞ்சிட்டு வருது. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன கேள்வி தான் கேட்டேன், அதுக்கு இவ்வளோ ஒரு நீளமான விளக்கமும். இது எந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சேனல் நடத்துங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் சொன்னது இந்த மாதிரி இந்த வருங்கால என்ன நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you. சரி, பேச்சி அவர்களை நம்ம சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இப்போது பேச்சியோட பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, திரு கார்த்திக் அட்வொகேட் நம்ம கூட வந்திருக்காங்க. அவங்க திரு வேல்முருகன் பேச்சியோட ஃபாதர், இவங்கள பற்றியும் எல்லாம் நம்ம அப்போ ஷேர் பண்ண போகிறோம். பேச்சியோட அப்பா அம்மா நம்மோட இருக்காங்க. வேல்முருகன், பேச்சு பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். எனக்கு 2 பசங்க. ஒருத்தன் ப்ரைவேட்டில், சின்ன பையன் ப்ரைவேட்டில் வேலை பார்க்கான். பெரியவன் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாபுக்காண்டி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தான். குரூப் 4 எழுதி அதில் பாஸ் ஆகி வேலை பார்த்துட்டு இருக்கான். யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து ஐஏஎஸ் வந்து அவன் ஒரு கனவாக இருந்தது. அது இப்போ நிறைவேறிட்டு. சின்ன வயசுலேருந்து அவன் நல்லா படிப்பான். அவனை படிக்கணும்னு நான் எல்லாமே என்னோடய சொல்கிற வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சேன். நல்லா படிச்சுட்டான். அது
இல்லை, இன்றைய காலையில் தினசரி தந்தியில் கூட ஒரு டீ கடைக்காரர் மகன் வந்து ஐஏஎஸ் ஆனார்,
ஆமாம், நான் டீ கடை மட்டும் இல்லை, மில்லு வேலை பார்த்து காய்கறி.
படிப்புக்காக தனது வீட்டையே விற்று உருவாக்கினார் அப்படின்னு சொல்லும்போது, இது கல்விக்காக வேண்டி ஒரு பெரிய விஷயம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு மக்கள், ஊர் மக்கள், திருநெல்வேலி மக்கள் எல்லார் சார்பில் உண்மையிலே உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும்.
நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you. நீங்கள் உங்கள் பேச்சு பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் பணத்தை தான் செலவு பண்ணோம். ஆனால் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். அவனுக்கு அந்த மூளை தான். பாதி நாள் நான் அழுதுருக்கேன் அவனை நினச்சே. ரொம்ப சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான், எந்த நேரமும் படிப்பு சிந்தனை தான் ஓவர். இதனாலேயே நான் அவனுக்கு சூஸ் போட்டு எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணினாலும் சரி, அவனை நான் படித்து அவன் பாஸ் ஆகுறது அது எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு அவனுக்கு தான் முதல்ல நாங்கள் நன்றி சொல்லணும். ஆமாம், வேறு எதுவும் இல்லை சார்.
உங்களுக்கு இப்போ ஒரு மகிழ்ச்சி இருக்கு, அந்த மகிழ்ச்சி எப்படி இருக்கு?
அது ரொம்ப சந்தோஷம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமா.
ஆமாம்.
Thank you, thank you. பேச்சியோட அத்தை நம்ம கூட இருக்காங்க. மருமகனை பற்றி அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தான். உண்மையிலேயே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணான்.
நான் பேசுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, இது வந்து அவங்க வந்து ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடு. ஒரு அவங்களால அதுக்கு மேலே பேச முடியலை. சரி, நிகழ்வு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம கூட இந்த பகுதியை சார்ந்த எங்களது உறவினர், நண்பர், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களில் ஒரு முக்கியமான நபர் கார்த்திக் வழக்கறிஞர் நம்மோட இருக்காங்க. அவர் தான் நிறைய சொல்லுவார். நான் சொல்கிறதோட அந்த பசங்கள்லாம் எப்படி படிக்கணும் என்னென்னு ரொம்ப டீப்பாக சொல்ல போகிறாங்க. வாங்க.
நம்முடைய அன்பு மருமகன் பேச்சி அவர்களுடைய வெற்றி சாமானியமான மனிதர்களும் இந்த சாதனையை செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டும் விதத்தில் நம்முடைய அவர் திரு பேச்சி அவர்கள் நம்முடைய மருமகன் செஞ்சிருக்காரு. அவங்களுடைய தாய் தாப்பனார் ரெண்டு பேருமே எளிய பின்னணியில் உள்ளவங்க தான். அவங்களுடைய தாப்பனார் வந்து நம்ம அத்தான் தான். அவர் வந்து டீ கடை முருகன் சொல்லி டீ கடை வச்சுருக்காரு. இந்த kallidaikuruchiயில் சிங்கம்பட்டி ரோடு பிரிவில் டீ கடை வச்சுருக்காரு. அதுக்கு முன்னாடி மில்லில் வேலை பார்த்தாரு. ஒரு எளிய பின்னணியில் உள்ளவர் தான். பெரிய கல்வி பின்னணியோ பெரிய செல்வ பின்னணியோ பெரிய பொருளாதாரமோ பெரிய அரசியல் பின்னணி எதுவுமே கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு மனிதர் அவர். எளிமையான பின்னணியிலேருந்து வந்தவர். அவங்க தாயாரும் சாதாரண பீடி சுற்றும் தொழிலாளி, சாதாரண தொழிலாளி. அவங்களுக்கு இந்த இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு பையனுக்கு இதை படின்னு சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பின்புலத்தில் இருந்து நம்ம பையன் நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் குடியிருந்த வீடையே விற்று ரெண்டு பையங்களையும் படிக்க வச்சாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய சாதனை. அதாவது கல்வி தான் தன்னுடைய பெரிய சொத்துன்னு சொல்லி அவங்க முயற்சி செஞ்சு அதை வந்து செஞ்சாங்க. அந்த செய்தது அந்த வீடை விற்று படிக்க வச்சதுக்குள்ள பலனை இன்னைக்கு அந்த மருமகன் வந்து சாதிச்சு காட்டியிருக்காரு. அவர் வந்து இந்த வெற்றி எளிமையான வெற்றி அல்ல. அதாவது இது ஒரு கோச்சிங் கிளாஸில் சேர்ந்து படிக்கிறதுக்கு கூட பண வசதி பற்றாக்குறையாக இருக்க போய் தான் அவர் ரூம்லேயே உட்காந்து படித்தார். 4 தடவை தோல்வி. அதுக்கப்புறமும் திருப்பி குடும்பத்தில் வறுமை சார்ந்த வறுமையில் விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக குரூப் 4 எக்ஸாம் எழுதி சாதாரண கிளரிக்கல் கேடரில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் திருநெல்வேலியில் வேலை பார்த்தார். அவர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் திருநெல்வேலியில் வேலை பார்த்து அந்த கிளர்க்குக்கு உள்ள சம்பளத்தை வச்சு திருப்பியும் தன்னுடைய கனவை மெய்ப்பிப்பதற்காக திருப்பியும் அவர் போராடி அந்த தன்னுடைய கனவை வந்து சிதைச்சிடாம அழிச்சிடாம தன்னுடைய கனவை வந்து தன்னுடைய வாழ்க்கையோட யதார்த்தத்தோட கொண்டு போய் பயணித்து இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கார். அதுதான் அதில் முக்கியத்துவமான உள்ளது. அதாவது தன்னுடைய கனவு நிறைவேறாத கனவாக போயிரும்னு நிறைய பேர் விரக்தி ஆயிடுறாங்க. அந்த விரக்தியை வந்து முறியடிச்சது தான் நான் அவருடைய பெருமையாக நான் பார்க்கிறேன். அதாவது கல்வி திருப்பியும் வீட்டில் வந்து IAS coaching class எல்லாம் சேர்த்து விடுறதுக்கு வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை வரும்போது கூட பரவாயில்ல, நான் இதோட என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, குரூப் 4ஓட நான் நின்றுக்கிறேன் அப்படின்னு நிற்காம குரூப் 4ல் வேலையை சேர்ந்தார். சாதாரண கிளரிக்கல் கேடர் தான் கல்வித்துறையில். அதில் உள்ள சம்பளத்தை வச்சு படித்து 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 அது மெட்டீரியல்ஸில் வாங்கி படித்து வச்சு படித்து அது வீட்டில் தான் உட்காந்து படித்தார். நண்பர்களோடு சேர்ந்து உட்காந்து தான் படித்தார். படித்து இன்னைக்கு தமிழ் இலக்கியத்தை, அது ஒரு முதன்மையான ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம். தமிழ் இலக்கியத்தை தன்னுடைய விருப்ப பாடமாக, நம்முடைய தாய்மொழியான தீந்தமிழை வந்து தன்னுடைய விருப்ப பாடமாக எடுத்து இன்னைக்கு அதில் வெற்றி பெற்று இன்னைக்கு இந்திய ஆட்சி பணிகளை வந்து அவர் வந்து தேர்வாயிருக்காரு. இது ஒரு சாமானியர்களோட வெற்றி. இதை பற்றி இந்த பேட்டியை பார்க்கக்கூடிய இந்த மயூரி டிவி நேயர்கள் அனைவரும் இதை வந்து ஒரு சாமானியர்கள் வெற்றி பெறலாம் என்ற ஊக்கத்தை தரக்கூடிய வகையில் அவருடைய வாழ்க்கையும் அவரோட வெற்றி அமைஞ்சிருக்கு. அந்த ஊக்கத்தை தொடர்ந்து மயூரி தொலைக்காட்சி நமக்கு வழங்கிட்டு இருக்கு. அதுக்கு நான் வந்து மயூரி தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் நம்முடைய அண்ணன் ஆர்மணியனார் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மயூரி தொலைக்காட்சி தொடர்ச்சியாக சாமானியர்களின் வெற்றியை பதிவு பண்ணி வருது. அதனால மயூரி தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இந்த பேட்டியை பார்க்கக்கூடிய அத்தனை நேயர்களும் சாமானியர்களும் சாதிக்கலாம் என்ற ஒரு விழிப்புணர்வையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தும் விதத்தில் என்னுடைய அன்பு மருமகன் திரு பேச்சி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். அவர் மேலும் மேலும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
மயூரி டிவி மற்றும் mayilosai சார்பில் நம்ம திரு பேச்சி அவர்களுக்கு ஒரு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். இந்த பொன்னாடை என்னோடது மட்டும் கிடையாது. திருநெல்வேலி மக்கள், kallidaikurichi மக்கள், நண்பர்கள், உறவினர்கள், மயூரி டிவி நேயர்கள் எல்லோரும், நமது நண்பர்கள், நம் பகுதி நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேர்கள் சார்பாக இந்த பொன்னாடையை அவருக்கு அணிவிக்கிறேன்.
எவ்வளவு நல்ல டீச்சர் நீங்க.
இவ்வளவு நேரம் நம்ம திரு பேச்சி மற்றும் அவருடைய தந்தையார் வேல்முருகன் குடும்பத்தினரை வந்து நம்ம ஒரு நேர்காணல் எடுத்தோம். ஒரு IAS ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எவ்வளவு நேர்த்தியாக அவங்க சிறு வயது முதல்லையே வந்து படிச்சிருக்காங்கங்கிறது, ஒரு IAS ஆக போகிறவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எப்படி படிக்கணுங்கிற ஒரு மோட்டிவேஷனும் உருவாக்கின ஒரு அழகான பேட்டியை நீங்கள் பார்த்தீங்க. இப்போ IAS அதிகாரியாக இருக்காங்க, ட்ரைனிங் போக போகிறாங்க. நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப டீப்பாக நிறைய விஷயங்கள், இந்த IAS எப்படி படிக்கணும், என்னென்ன மெட்டீரியல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறது பற்றி நம்ம ஒரு விரிவான பேட்டி கேட்டோம். முயற்சி திருவினையாக்கும், neengalumiasaaghalamங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனை நம் பகுதி மாணவ மாணவிகளுக்கு மட்டுமல்லாது இந்த IAS படிக்கணும், IPS படிக்கணும், அரசு பணி போகணுங்கிற அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் ஒரு விரிவான மோட்டிவேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ திரு பேச்சி அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் மயூரி டிவி நேயர்கள் சார்பாக, mayilosai நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துடன் நன்றி, வணக்கம். Thank you.